Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இந்த கோவில் பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். மேல்மலையனூரில் இருக்க இந்த அம்மன் கோவில் நம்ம சுற்றி வரும்போது இந்த கோவிலை பற்றிய விரிவான பதிவை பார்ப்போம். இங்கே விழுப்புரம் இந்த ஏரியா வரும்போது நம்ம இந்த அங்காளம்மன் கோவிலுக்கு வருவோம். நேராக நம்ம செஞ்சி வந்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, இதற்கு இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த மேல்மலையனூர் அமைஞ்சிருக்கு. மேல்மலையனூர் அப்படின்னு இருக்குது, ஆனால் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மலையே இருக்காது. அதுதான் ஒரு சிறப்பு அம்சம். இந்த அங்காளம்மன் உருவான கதை அப்படின்னு பார்க்கும்பொழுது சிவபெருமான் பிரம்மனோட தலையை கொய்ததால் அவருக்கு பார்த்திங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுது. அதனால் அந்த பிரம்மனோட தலை அவரோட சிவபெருமானோட கையிலேயே வந்து கபாலம், அது பார்த்திங்கன்னா கையில் என்ன உணவு கொடுத்தாலும் அப்படியே எடுத்துக்கிற மாதிரி இருந்தது. இந்த தருணத்தில் அந்த பாவத்தை போக்கணுன்னுட்டு பார்வதி தாயார் என்ன பண்ணாங்க, எல்லா உணவு வகைகளையும் வானத்தை நோக்கி வீசினாங்க. அப்போ அந்த கையில் இருக்க அந்த கபாலம் அது பார்த்திங்கன்னா மேலே போயிடுது அந்த உணவை தேடி. இதன் மூலமாக சிவபெருமானுக்கு இருந்த அந்த பிரம்மஹத்தி தோஷம் போயிடுது. இதுக்காக தான் இந்த ஒரு அம்சமான அங்காளம்மன் உருவான கதையாக சொல்லப்படுது. ஸோ பல வகைகளில் இந்த அங்காளம்மனை பற்றிய கதைகள் இருந்தாலும் இந்த மேல்மலையனூரில் கோவில் கொண்டு இருக்கிற அம்மன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே இங்கே உருவானதாக சொல்லப்படுது. இங்கே இருக்க அங்காளம்மன் ஆலயம் ரொம்ப பழமை வாய்ந்த ஆலயம். ஆடி வெள்ளிக்கிழமை, அடுத்தது ஆடி செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்தீங்கன்னா கூட்டம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் இங்கே இருக்க அம்மனை தரிசிக்க மறக்காதீங்க. இங்கே இருக்க அங்காளம்மனுக்கு தாண்டேஸ்வரி அப்படின்ற பெயரும் இருக்குது. தக்ஷன் வந்து எழுப்பின அந்த யாகத்துக்கு சிவபெருமானை கூப்பிடாதால பார்வதி தாயாருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அதனால் அந்த யாகத்தில் இறங்கி அந்த யாகத்தையே பார்த்திங்கன்னா கலைக்கிறாங்க. இதை மாதிரி யாகத்தில் இறங்கி சாம்பலான பார்வதி தாயார் இவங்க வெளியில் வந்து திருவண்ணாமலையில் இருக்க பிரம்ம தீர்த்தம் அங்கே குளிச்சுட்டு இந்த இடத்துல அங்காளம்மனாக வந்திருக்காங்க. இதை மாதிரியும் ஒரு கதைகள் சொல்லப்படுது. ஸோ அங்காளம்மனோட நீங்கள் பார்க்குற இந்த பகுதி பாதம் இருக்கக்கூடிய பகுதி. எல்லாருமே முன்னாடி தரிசிச்சுட்டு போயிடுவாங்க. பின்னாடி இருக்க இந்த பாதம் பகுதி பார்க்குறதுக்கு மறக்காதீங்க. இது நமக்கு வெளி பிரகாரம். இது வழியாக வரும்போது இங்கே நமக்கு மஞ்சள் கயிறு, அடுத்தது புடவை எல்லாமே இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பேர் வேணும் அப்படின்றவங்க இங்கே தொட்டில் கட்டுறது, தாலி கயிறு கட்டுறது அது வந்து சிறப்பாக நடைபெறுது. இங்கே இருக்கிற ஸ்தல விருட்சம் பார்க்கும்போது மயில் கொன்றை அப்படின்னு சொல்கிற ஒரு வாகை மரம், அதுதான் ஸ்தல விருட்சம். அந்த மரத்தில் தான் இங்கே திருமணமாகாத ஆண்கள் பெண்கள், அடுத்தது குழந்தை பேர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மரத்தில் கட்டுவாங்க. இரவு தங்குதல் இங்கே எப்பயுமே நடைபெறும். ரொம்பவே வியாபாரத்தில் ஒரு சுணக்கமாக இருக்குது, ஒரு பில்லி சூனியம் இருக்குது அப்படின்றது, தொழில் ஒரு முன்னேற்றம் இல்லை, எந்த ஒரு தடையாக இருந்தாலும் இங்கே இரவு பொழுது வந்து தங்குவாங்க. அதை மாதிரி தங்கக்கூடியவங்க இங்கே இருக்க ஒரு பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, பானைகள் இங்கே நிறைய விற்கும். அந்த பானை வாங்கிட்டு வந்து அதில் சமைச்சு சாப்பிட்டுட்டு புது ட்ரெஸ்ஸை வாங்கி குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நைட்டு தங்கிட்டு அடுத்தது அவங்க வீட்டுக்கு போகும்பொழுது அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அது விலகும். இங்கே அங்காளம்மன் ஆலயத்தில் இதுதான் சிறப்பானது அப்படின்னாங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கணும் பொழுது நீங்களும் இதை செய்து பாருங்கள். இங்கே இருக்க இந்த அங்காளம்மன் தான் நம்ம கருவறையில் பார்க்கக்கூடிய அங்காளம்மன் ஆலயம். புற்றுலேருந்து வந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த புற்று மண்ணு தான் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. நாற்பத்தெட்டு நாள் நம்ம நெற்றியில் வச்சுக்கும் பொழுது எல்லா பிணிகளும் தீரும். அதுதான் சிறப்பு அம்சம். இங்கே நமக்கு நூறுரூபா டிக்கெட் எடுத்து போனோன்னா விரைவு தரிசனம் இருக்குது, ஃப்ரீ டிக்கெட் இருக்குது, பத்து ரூபாவது இருக்குது, இருபது ரூபா இருக்குது, ஐம்பது ரூபாவது இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி ஒரு கூட்டம் இல்லாமல் சீக்கிரம் போகணும் போது இது மாதிரி நீங்கள் நூறுரூபா விரைவு தரிசனம் போனாலும் சீக்கிரமாக போகலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா தர்ம தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னோம். அதுக்கே நமக்கு டூ ஹவர்ஸ் ஆகிடுது. உள்ளே போய் பார்க்கும்போது அம்மன் அலங்காரம் அவ்வளோ அருமையாக இருந்தது. மலையனூர் மண்ணில் காலை வச்சாவே எல்லா தோஷங்களும் விலகும். இது வந்து ரொம்ப ஐதீகமாக கருதப்படுது. மலையனூர் புற்று மண் இது நாற்பத்தெட்டு நாள் வச்சுக்கும்பொழுது இன்னுமே சிறப்பானது. அடுத்தபடி பார்க்கும்போது மனிதர்கள் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லக்கூடிய பீடை, தோஷம், பில்லி, சூனியம், காட்டேரி, சேட்டை, ஏவல் இது எல்லாமே தானாக விலகும். இந்த மண்ணில் காலை வச்சுட்டு அந்த புத்து மண்ணை எடுத்து நம்ம நெத்தியில் வைக்கும்போது இதுதான் இங்கே ரொம்பவே ஐதீகமாக சொல்லப்படுது. இங்கே இருக்க அம்மன் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு குலதெய்வமாக வணங்கப்படுறாங்க. வடக்கு திசை பார்த்து தான் இங்கே அங்காளம்மன் அமர்ந்திருக்காங்க. எப்பயுமே எந்த ஆலயத்துலையுமே வடக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கும் பொழுது சக்தி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். அந்த ஒரு சக்தியை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். எலுமிச்சம்பழ மாலை இது வேப்பிலையோடு சேர்த்து அங்கேயே கட்டி வச்சுருப்பாங்க. ஒரு நூறுரூபா கொடுக்குறோன்னும் பொழுது அந்த மாலைகளை சாற்றி நம்ம அங்காளம்மனை குளிர்விக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை பார்த்திங்கன்னா நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். இதுக்காக இந்த ஆடி மாதம் நிறைய பக்தர்கள் வருவாங்க. முக்கியமாக அமாவாசை, பௌர்ணமி இந்த நாள்லெல்லாம் ரெண்டு லட்சம் பேர் வந்து தரிசனம் பண்ணுறாங்க. ஐநூறு ஆறுநூறு பேருந்துகள் இந்த இடத்துக்கு மட்டும் இயக்கப்படுது. ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த இடத்துக்கு வரீங்கன்னும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா தடைகளும் நீங்கும், எல்லா பிரச்சனைகளும் தீரும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய இன்னொரு பரிகாரம் பார்க்கும்பொழுது மூன்று அமாவாசை தொடர்ந்து வந்து ஊஞ்சல் சேவை இங்கே செய்வாங்க. அதை பார்த்துட்டு போகும்பொழுது என்ன நம்ம மனசில் நினைக்கிறோமோ அது பார்த்திங்கன்னா நடக்கும். எந்த குறையாக இருந்தாலும் நமக்கு வியாபாரமாகட்டும், திருமண தடையாகட்டும், குழந்தை பேராகட்டும், எல்லாத்துக்குமே மூன்று அமாவாசை தொடர்ந்து வந்து நீங்கள் ஊஞ்சல் சேவை பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக அதற்கான மாற்றம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய பக்தர்கள் இந்த ஆலயம் வந்துட்டு போயிட்டு திருமணம் ஆனவங்க, குழந்தை பேர் பெற்றவங்க ரொம்பவே ஜாஸ்தி. இங்கே நீங்கள் பார்க்குற இந்த அம்மன் பெரியாயின்னு சொல்லுவாங்க.
தக்ஷனோட யாகத்தை கலைச்சிட்டு அந்த இடத்துல வந்து விழுந்து படுத்த நிலையில் இருக்கிறதா சில பேர் சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வகையிலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கதைகள் அமைஞ்சிருக்கு. இந்த அம்மனை சுற்றி நூற்றி எட்டு விநாயகர் கூட்டி கூட்டியாக பார்த்திங்கன்னா ஒரு கூழாங்கல் மாதிரி இருக்குது. நூற்றி எட்டு விநாயகர் இங்கே இருக்க அம்மனை காவல் காக்கிறதாகவும் சொல்கிறாங்க. பாவாடை ராயன் இங்கே தனி சன்னதி இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நான்வெஜ் அதெல்லாம் வந்து படையல் போடுறது அந்த இடத்துல நடைபெறுது. மூலகிரகத்தில் இருக்க அங்காளம்மன் நீங்கள் உற்று பார்க்கும்பொழுது ஒரு வயசான தோற்றத்தில் பார்த்திங்கன்னா காட்சி அளிப்பாங்க. தட்சனோட யாகத்தை அழிக்கிறதுக்கு யாக தீயில விழுந்து தன்னோட உடலை பார்த்திங்கன்னா அழிச்சுக்கிறாங்க. தாட்சாயணி அம்சம்தான் அங்காளி அப்படின்னு சொல்லப்படுது. மலையனூர் அங்காளம்மன் தலத்தில் சாம்பலை தான் பார்த்திங்கன்னா பிரசாதமாக கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த யாகத்தீயில் அந்த பார்வதி தாயார் இருந்ததால் அந்த அம்சம் இங்கே இருக்கிறதால அந்த சாம்பல் தான் வந்து இங்கே இருக்க மக்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படுது. அங்காளம்மன் குலதெய்வமாக வணங்கக்கூடியவங்க சென்னையில் பல இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா ராயபுரம், சாத்தான்கோடு, சூளை, சிந்தாரிப்பேட்டை, ஜார்ஜ் டவுன், மயிலாப்பூர், நுங்கம்பாக்கம் எல்லா இடத்துலையுமே நம்ம அங்காளம்மன் பார்க்க முடியும். ஸோ இந்த குலதெய்வமாக இந்த மேல்மலையனூரில் வணங்கக்கூடியவங்க சென்னையில் பல பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த அங்காளம்மனுக்கு ஆலயங்கள் எழுப்பி அவங்க வழிபடுவாங்க. புற்றுக்குள்ளே இருக்க விட்டு இருக்க அங்காளம்மனை தரிசிச்சுட்டு நம்ம சுற்றி வரும்பொழுது பின்புறத்தில் தான் இந்த பெரியாயி அம்மனை தரிசிக்கிறோம். அப்படியே மல்லாந்து படுத்த நிலையில் நம்ம இங்கே பார்க்குற இந்த அம்மனை சுற்றியுமே நிறைய அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே இங்கே அபிஷேகம் பண்ணுறாங்க. இந்த பிரம்ம தீர்த்தம் ஒரு அங்காளியாக இருக்கக்கூடிய அந்த ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய பார்வதி தாயார் திருவண்ணாமலையில் இருக்க இந்த பிரம்ம தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பி தான் பார்த்திங்கன்னா அந்த மலையனூரில் போய் ஒரு தாயாக குடிக்கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக யார் யாரெல்லாம் திருவண்ணாமலை போகிறாங்களோ அங்கேருந்து நேராக வந்துட்டு இங்கே இருக்க அங்காளம்மனை தரிசிக்காமல் வீட்டுக்கு போக மாட்டாங்க. இது நிறைய ஐதீகம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக செய்யக்கூடியது. ஏன்னா இங்கே இருக்க அங்காளம்மன் திருவண்ணாமலை இருக்க பிரம்ம தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இங்கே வந்து அங்காளம்மனை அமர்ந்திருக்காங்க. இதுவும் ஒரு கதையாக சொல்லப்படுது. நிறைய கதைகள் இங்கே இருக்க மேல்மலையனூர் அம்மனை சுற்றி இருந்தாலும் நீங்கள் ஒரு பௌர்ணமியோ ஒரு அமாவாசையோ இங்கே வரும்பொழுது நிற்க கூட இடம் இருக்காது. ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருப்பாங்க. நாங்கள் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வர முடியலனா கூட பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இதை மாதிரி வரும்பொழுது இரவு தங்குதல் ரொம்பவே சிறப்பானது. அடுத்தபடி எலுமிச்சம்பழம் மாலை இதையும் சாற்ற மறக்காதீங்க. கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்து இந்த அம்மனோட அருளை பெறணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னும் பொழுது மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.
ட்ராவல் விளாக் ஆண்கள் பண்ணுறாங்க, பெண்கள் பண்ணுறது இன்னுமே கடினமானது. ஏன்னா வீட்டு வேலையும் பார்த்துட்டு இந்த ட்ராவலும் பார்த்துட்டு எடிட்டும் பண்ணிட்டு ரொம்பவே சிரமமானது. கண்டிப்பாக இந்த சிரமம்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னும் பொழுது லைக் பட்டனை லைட்டாக தட்டுங்க. அடுத்தது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆலயங்களை பற்றிய பதிவுகள் கண்டினியூவாக வரப்போகுது. அடுத்த பதிவில் சந்திப்போம்.